Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் இம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளை Cholam dosai எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசை ரொம்ப ஹெல்த்தியானது. வீட்டில் நம்ம சிறுதானியம் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணுன்னா நமக்கு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இது போல் சோள மாவில் தோசை செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த சோள மாவு ரெடி பண்ணுறதுக்காக இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நம்ம 2 கப் அளவுக்கு வெள்ளை சோளம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சோளம் சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு 5லேருந்து 6 பேர் தாராளமாக தோசை சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்ய போகிறேன். இது கூடவே 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க சோளத்தோட அளவு 1/2 கிலோ. இப்போ நம்ம இது கூடவே 1/2 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த சோளத்தில் தூசி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இது போல் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 தடவை இந்த மேலே வர அந்த தூசியெல்லாம் குறையிற அளவுக்கு நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்தது அப்புறமா நம்ம இது போல் தண்ணி சேர்த்து இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இது நல்லா குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் இந்த சோளம் நல்லா ஊறி வரும். இப்போ நல்லா ஒரு 6 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஒரு 6 மணி நேரம் இப்போ ஆனதுக்கப்புறமா எடுத்து இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ 6 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் அதிகமான அளவுக்கு நீங்கள் இது போல் ஊற வச்சுருந்தீங்கன்னா கிரைண்டரில் கூட சேர்த்து அரைச்சிக்குங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்ம சோளத்தில் தான் நம்ம தோசை செய்கிறோன்றது வீட்டில் யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த தோசை மாவு டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம இதை நல்லா எல்லா மாவையும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை நம்ம ஒரு 6 மணி நேரமாவது புளிக்க வச்சிடணும். இது அப்படியே ஒரு 6 மணி நேரம் புளிச்சு வரட்டும்.
இப்போ நல்லா ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் நல்லா இந்த மாவு பொங்கி வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குது. அதனால் இது போல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இது போல் கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம தோசை சுட்டுக்கலாம். இப்போ தோசை ஊற்றுறதுக்காக ஸ்டவ்வில் இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம எந்த அளவுக்கு தோசை திக்னஸாகவோ மெலிசாவோ தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இது போல் தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கும் எவ்வளோ சுலபமான முறையில் நமக்கு தோசை ஊற்ற வருது பாருங்கள். இதில் நெய் இல்லைன்னா எண்ணெய் உங்களுக்கு எது தேவையோ சேர்த்து நல்லா செவந்தோடனே எடுத்து திருப்பி போட்டு எடுத்தோன்னா சூப்பரான சோள தோசை நமக்கு ரெடி ஆகிடும். எவ்வளோ சுலபமான ரெசிபி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிடாம இது போல் நல்லா ஹெல்த்தியான முறையில் சிறுதானிய தோசைங்களையும் அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்தோன்னா ரொம்ப உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.